வணக்கம். வெள்ளிக்கிழமையில நம்ம எந்த நேரத்துல என்ன விதமான காரியங்கள் செஞ்சா நமக்கு வெற்றி கிடைக்கும் அப்படின்ட்டு சொல்லிட்டு சித்தர்கள் சொன்ன ரகசியத்தை பத்தி நம்ம இப்போ பார்ப்போம். வெள்ளிக்கிழமை நமக்கு எது நல்ல நேரம் அப்படின்னு சொல்லிட்டு எப்படி சொல்றாங்கன்னா, வீனஸ் பிளானட், இந்த பிளானட்டோட குணங்கள் வைத்து நமக்கு நல்ல நேரம் எது அப்படின்னு சொல்லிட்டு கணிச்சு தந்திருக்காங்க. வெள்ளிக்கிழமையும் வியாழக்கிழமையும் நமக்கு நல்ல நேரம் பார்த்தீங்கன்னா ஒரே நாளாக இருக்கும். காலையில் 9 மணி முதல் 10:30 மணி வரை, மாலை 1 மணி முதல் 1:30 வரை, பின்பு 4:30 முதல் 7 மணி வரை, இரவு 8 மணி முதல் 9 மணி வரை நமக்கு நல்ல நேரமே. வெள்ளிக்கிழமையில் நாம் என்ன விதமான காரியங்கள் செய்தால் நமக்கு முழு வெற்றி கிடைக்கும் என்பதை பற்றி பார்ப்போம். வெள்ளிக்கிழமை உகந்த திசை எதுனா வடக்கு. இந்த திசையில் நமக்கு யாரையாவது போய் பார்க்கணும் அப்படின்னா நம்ம இந்த வெள்ளிக்கிழமை போய் பார்த்தோம்னா நமக்கு சக்சஸ் ஆகும். அது மட்டும் இல்லாம யாராவது லவ் ப்ரொப்போஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வெள்ளிக்கிழமை சொன்னாலும் அவங்களுக்கு சக்சஸ்ஃபுல்லாக ஆகி அவங்களே அவங்களுக்கு லைஃப் பார்ட்னராக வரக்கு வாய்ப்புகள் இருக்கு. அது மட்டும் இல்லாமல் வெள்ளிக்கிழமை பார்த்தீங்கன்னா கடன் வசூலிக்க செய்யலாம். கடன் யாராவது நமக்கு ரொம்ப நாள் தராம இருந்தாங்கன்னா நம்ம இந்த வெள்ளிக்கிழமை நம்ம அவங்களை போய் பார்த்து வசூல் செய்தோன்னா நமக்கு கிடைக்கும்னு சித்தர்கள் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம புதியதா ஏதாவது ஒரு பொருள் வாங்குவது, அதாவது வாகனம் இல்லைன்னா விவசாயம் சம்பந்தப்பட்டான பொருள், ஏறு, விதைகள், செடிகள், இது மாதிரியான பொருள்கள் வாங்கினா நமக்கு அது ராசியாக இருக்கும். குழந்தைகளுக்கு காது குத்தும் விழாவும் இந்த வெள்ளிக்கிழமை மிக உத்தமமான நாளுன்னு சித்தர்கள் சொல்றாங்க. நன்றி.